வாங்கம்மா, உங்கள் Shifana Tex joint சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தூப்பியான் சில்க். தூப்பியான் சில்க் நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டோம், நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. இப்போ திருப்பி ஆர்டர் போட்டு வர வச்சிருக்கிறோம். தூப்பியான் சில்கில் ஜாயின்ட் சாரிம்மா. இது ஜாயின்ட் சாரி வெறும் 200 ரூபா தான். நீங்கள் மினிமம் ரெண்டு கூட வாங்கிக்கோங்க. 400 ரூபா ப்ளஸ் 80 ரூபா கொரியர் சார்ஜ், 480 ரூபா. கலெக்ஷன் பாருங்கள், இங்கே பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது தூப்பியான் சில்க்கு. ஏற்கனவே வாங்கின சகோதரர்களுக்கு தெரியும், வாங்காதவங்க வாங்கிக்கோங்க. First class item, material wise சூப்பராக இருக்கும், எல்லாமே அருமையாக இருக்கும். எல்லாமே 6 மீட்டருக்கு மேலே வருமா. நல்லா பெரிய சைஸாக இருக்குது சாரி, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. நல்ல கலர்ஸ் எல்லாம் சூப்பர் சூப்பர் கலர்ஸு, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 200 ரூபா தான். முத முத நம்ம சேனலில் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னைமா. சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குமா. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கும் கனரா பேங்க்கும் நடுவில் இருக்குது நம்ம கடை. நீங்கள் ப்ராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா 56C பஸ்ஸும் C56C பஸ்ஸும் இருக்குது. ஷேர் ஆட்டோஸ் நிறையா இருக்குது. பாருங்கள், கலெக்ஷன் பாருங்கள், ரொம்ப அருமையான கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 200 ரூபா தான். முதல்ல எல்லாம் இது 5 சாரி போட்டோம் மினிமம், இப்போ 2 சாரி போடுறோம், எடுத்துக்கோங்க. 2 சாரி மினிமம் 400 ரூபா தான். இது ஃபுல் சாரியாக வாங்க போனால் ஒரு சாரி 750 வருதுமா. உங்களுக்கு ஜாயிண்ட்டில் வரதுனால வெறும் 200ல் வருது. 200க்கு நம்மள்ட்ட எந்த சாரியுமே கிடையாது. இந்த தூபியான் சில்க் மட்டும்தான் 200க்கு போடுறோம். இதுவுமே எப்பயாவது ஒருக்க தான் வரும். இப்போ ஒரு 20 நாள் 25 நாள் இருக்கும், அதுக்கு முன்னாடி போட்டோம். இப்போ திருப்பி வந்திருக்கு. வேணுங்கிற சகோதரிகள் டக்கு டக்குன்னு ஆர்டர் பண்ணிக்கோங்க. மினிமம் 2 சாரி ஆர்டர் பண்ணுங்கள். 2 சாரிக்கு 400 ரூபா ப்ளஸ் 80 ரூபா கொரியர் சார்ஜ், 480 ரூபா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் தனியாக வராது, ஒன்று ஒன்றில் தான் தனியாக வரும். மேக்ஸிமம் வந்து ரன்னிங் ப்ளவுஸ் தான் வரும். நல்லா பெருசாக இருக்கும் புடவை. இந்த பார்டர்லாம் வந்து த்ரெட் ஒர்க் பார்டருமா, ரொம்ப அருமையான கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 200 ரூபா தான். இங்கே பாருங்கள், இப்போ பார்க்குறது எல்லாமே தூபியான் சில்க்கு தான். ரொம்ப அருமையான கலெக்ஷன்மா, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த க்ரீன் பாருங்கள், க்ரீன்லாம் வேறு லெவலில் இருக்குது, சூப்பராக இருக்குது. பேரட் க்ரீன். இதை பாருங்கள், ரெட்டு கலர்ஸ் எல்லாமே நல்லா இருக்குமா, ஒன்றுக்கு ஒன்று விட்ட கலர்ஸ் இல்லை. இந்த க்ரீனில் இது ஒரு க்ரீன், அது வேறு பார்டர், இது வேறு பார்டர். இது ரெண்டாவது தூபியான் சில்கில் வந்து செல்ஃப் டிசைன் வருதுமா. முன்னாடிலாம் தூபியான் சில்க்கு பிளெயினாக போட்டோம், இப்போ செல்ஃப் ஜக்கார்ட் டிசைன்மா. தூபியான் சில்க்லேயே செல்ஃப் ஜக்கார்டு. இது ரொம்ப அருமையான கலெக்ஷன்மா. நம்ம இதுக்கு முன்னாடி லாஸ்ட்டாக அந்த டோலா சில்க் ஃபுல் சாரி வீடியோ போட்டால் நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. அது எல்லாமே காலி ஆயிடுச்சு. எல்லா சகோதரிகளுமே இதில் நிறையா சகோதரிகளுக்கு இல்லைன்னு சொல்லிட்டேன், சோல்ட் ஆயிடுச்சுன்னு. அந்த டோலா சில்கில் ஃபுல் சாரீஸில் அடுத்தடுத்த வாரங்களில் வர வேண்டியது இருக்குது. சீக்வன்சி டோலா வரும். இந்த 350 ரூபா டோலா அவ்வளோதான் கிடைக்காது. அடுத்து வர்றது 450ல் வரும். நல்லா பிராண்டட் ஐட்டத்தில் வரும். பாருங்கள், இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது.
இங்கே பாருங்க, இந்த சுருக்கம் வந்து ஒரு சில சாரி இந்த மாதிரி சுருக்கமாக இருக்குமா, அது பண்டலில் கட்டி வர்றது. நீங்கள் ஒன்ஸ் வந்து வாஷ் பண்ணி அயன் பண்ணிட்டீங்கன்னா இந்த சுருக்கம் போயிடும். இந்த மாதிரி சுருக்கமாகவே இருக்காது. எங்களுக்கு இந்த பேலை காட்டுங்க, இந்த மாதிரி மூட்டையில தான் பண்டலாக கட்டி வரும். இந்த மாதிரி வர்றது 2000 3000 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருந்து வர்ற சுருக்கம், அந்த பண்டல் இங்கிட்டு தூக்கி அங்கிட்டு தூக்கி போடுறது, அதில் வர்ற சுருக்கம் தான், வேற ஒன்றும் கிடையாது. ஒரு சில சாரி மட்டும் அந்த மாதிரி சுருங்கி இருக்கும், எல்லா சாரியும் சுருங்கி இருக்காது. அது ஏதாவது ஒரு சகோதரிக்கு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதை ஃபோட்டோ பிடிச்சி அதை பெருசாக ஜூம் பண்ணி இப்படி இந்த சேலையை அனுப்பிச்சிட்டிங்களே அந்த சேலையை அனுப்பிச்சிட்டிங்களே, ஒருத்தர் இல்லை அது இல்லை இது இல்லைன்னு சொல்கிறாங்க. அதுக்காண்டி தான் நான் தெளிவாக சொல்லிடுறேன். நான் நீங்கள் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இங்கே பாருங்கள், ஆஷ் கலர். இதை பாருங்கள், இது ஒரு green, green with blue border. எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. வெறும் 200 ரூபா தான், ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் கிடையாதுமா, வெறும் 200 ரூபா தான். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே super collection, super colours, miss பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 200 ரூபா. 200 ரூபாய்க்கு அருமையான கலெக்ஷன் போட்டுக்கிட்டு இருக்கிறேன். தூபியான் சில்க், இதுக்கு பேர் வந்து தூபியான் சில்க்குமா. சாரி நல்லா பெருசாக இருக்கும், எபோ 6 மீட்டர்ஸ் வரும். எவ்வளோ ஃபேட்டான அக்கா கட்டினாலும் சரி மடிப்பு கொசவத்தில் போயிடும். நீங்களே சொன்னாதான் இது ஜாயின் சாரின்னு தெரியும், இல்லைன்னா கண்டே பிடிக்க முடியாது. அவ்வளோதாம்மா இன்னைக்கு கலெக்ஷன். சின்ன வீடியோ தான் இன்னைக்கு கலெக்ஷன், அவ்வளோதான். நம்ம இன்னைக்கு பார்த்தது எல்லாமே தூபியான் சில்கில் ஜாயின் சாரி பார்த்துருக்குறோம். வெறும் 200 ரூபா தான். நீங்கள் மினிமம், ஆனால் ஒன்று மட்டும் கண்டிப்பாக கிடையாது, மினிமம் 2 ஆர்டர் போடுங்க. 2க்கு மேலே எவ்வளோ வேணாலும் போடுங்க. 3 சாரி எடுத்தீங்கன்னா 100 ரூபா வரும் கொரியர் சார்ஜ். 2 எடுத்தீங்கன்னா 80 ரூபா. அதுக்கு மேலே போக போக வெயிட்டு கூட கூட அதுக்கு தகுந்த மாதிரி கொரியர் சார்ஜ் வரும். பாருங்கள், இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றிம்மா.